வணக்கம். இன்றைய விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாசத்துக்கான தமிழ்நாடு வானிலை முன்னறிவிப்பை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்மகிட்ட சில கணிப்பு தரவுகள் இருக்கு. வரப்போற நாட்கள்ல, வாரங்கள்ல எப்படி மழை இருக்கலாம், பருவமழை நிலைமை என்ன, புயல் ஏதாவது வருமா, இதெல்லாம் பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
ஆமாம், இந்த கலந்துரையாடல் வந்து உங்களுக்கு, குறிப்பா நீங்க ஒரு விவசாயியா இருந்தீங்கன்னா, உங்க வேலைகளை திட்டமிடுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நம்புறோம். அப்புறம் பொதுவா எல்லாருமே வரப்போற மாற்றங்களுக்கு தயாராகிறதுக்கும் இது உதவும். இப்போ என்ன நிலைமை, மழை எப்படி நகரப்போகுது, மாத கடைசியில என்ன எதிர்பார்க்கலான்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கலாம். போ முதல்ல இன்னைக்கு நிலவரம் என்ன? அக்டோபர் பதினஞ்சு இன்னைக்கு காலையில நிலவரப்படி பார்த்தா தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல் பகுதியில ஒரு காத்து சுழற்சி இருக்குன்னு சொல்றாங்க. அதோட தாக்கம் எப்படி இருக்கு?
கடலோர மாவட்டங்கள்ல குறிப்பா சொல்லணும்னா திருவள்ளூர்ல இருந்து டெல்டா பகுதிகள், புதுக்கோட்டை வரைக்கும் பரவலா நல்ல மழை பெய்துட்டு இருக்கு. சில இடங்கள்ல கனமழையும் பதிவாயிருக்கு. உதாரணத்துக்கு தகட்டூர்ல மட்டும் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அதாவது எட்டு சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாயிருக்கு. இது ரொம்ப அதிகம். டெல்டா முழுக்கவே நல்ல மழை.
ஓ, அப்போ இது வந்து இன்னும் தென்மேற்கு பருவமழையோட தாக்கமா இல்ல வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடுச்சா? ஏன்னா சில பேருக்கு இந்த குழப்பம் இருக்கலாம்ல.
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா இந்த சுழற்சி குமரிக்கடல் வழியா மெதுவா அரபிக்கடலை நோக்கி நகருது. இது வந்து தென்மேற்கு பருவமழையோட ஒரு கடைசி கட்ட நகர்வு தான். ஆனா அதே நேரத்துல கிழக்கிலிருந்து, அதாவது வங்கக்கடல்ல இருந்து காத்து வீச ஆரம்பிச்சிருக்கு. அதனால கடலோர பகுதிகள்ல மழை தீவிரமா இருக்கு. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கான சூழல் உருவாயிட்டு வருது. இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து இன்னும் ஒன்னு ரெண்டு நாள்ல ஒரு அக்டோபர் பதினெட்டு இல்ல பத்தொன்பது வாக்குல அது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கலாம்னு எதிர்பார்க்கிறோம்.
ஓஹோ,
இப்போ பெய்யற மழை வந்து அந்த மாற்றத்துக்கான ஒரு முன்னோட்டம் மாதிரி.
சரி சரி. அப்போ இன்னைக்கு அக்டோபர் பதினஞ்சு நாள் முழுக்க மழை எப்படி இருக்கும்? காலையில கடலோரத்துல பெய்யற இந்த தீவிரம் அப்படியே நாள் பூரா இருக்குமா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. நாம பார்த்த தகவல் படி இப்ப கடலோரத்துல பெய்யற மழை நேரம் போக போக மெதுவா உள் மாவட்டங்களை நோக்கி நகரும். அதனால காலை நேரத்துல கடலோர பகுதிகள்ல மழையோட தீவிரம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு.
ஆனா வெயில் வருமா?
முழுமையான வெயில் அடிக்க வாய்ப்பு கம்மி. மேகமூட்டமா இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் லேசா வெளிச்சம் வரலாம். அப்படி மாறி மாறிட்டு தான் இருக்கும். ஒரு மாதிரி கலவையான வானிலைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, மதியத்துக்கு மேல என்ன எதிர்பார்க்கலாம்?
அங்கதான் இன்னைய மழையோட அடுத்த கட்டம் ஆரம்பிக்குது. மதியத்துக்கு பிறகு உள் மாவட்டங்கள்ல மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதை ஒட்டுன மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டங்கள். திருச்சி, திண்டுக்கல், கரூர், மதுரை, கோவை, நீலகிரி, ஈரோடுல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பரவலா நல்ல மழை. சில இடங்கள்ல கனமழை கூட பெய்யலாம். நேத்து கூட பாருங்க, கோத்தகிரியில எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு.
ஓஹோ.
அதே சமயம் கடலோர பகுதிகள்லயும் மதியம் ராத்திரி நேரங்கள்ல மழை விட்டு விட்டு தொடரும். நடுராத்திரி அதிகாலை நேரத்துல திரும்பவும் கடலோரத்துல தீவிரம் அதிகமாகலாம்.
இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட மழை பேட்டர்ன் இருக்கிற மாதிரி தெரியுது. காலையில கடலோரம் தீவிரம், அப்புறம் கொஞ்சம் குறைஞ்ச உள் மாவட்டங்களுக்கு போகுது. மதியம் சாயங்காலம் உள் மாவட்டங்கள், மேற்கு மலை பகுதிகளில் தீவிரம், திரும்பவும் ராத்திரி நடுராத்திரியில கடலோரம் தீவிரம். இதுதான் இன்னைய போக்கு இல்லையா?
ஆமா, மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான் இன்னைய மழைப்பொழிவு முறை. கடல்ல இருந்து வர்ற ஈரப்பதம் உள்நோக்கி நகர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட உதவியோட மேல எழும்பி உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழையை கொடுக்கும். ராத்திரியில கடல் காத்து கொஞ்சம் பலமாகும் போது திரும்பவும் கடலோரத்துல தீவிரம் அதிகமாகும்.
இதுவே நாளைக்கும் பொருந்துமா? அக்டோபர் பதினாறு வியாழக்கிழமை எப்படி இருக்கும்?
நம்ம ஆய்வுப்படி பார்த்தா நாளைக்கு மழை இன்னும் கொஞ்சம் பரவலா இருக்கும் போல. கன்னியாகுமரியில இருந்து திருவள்ளூர் வரைக்கும் எல்லா கடலோர மாவட்டங்கள்லயும் மழை தொடரும்னு சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், திருச்செந்தூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் இருக்கிற கடலோர பகுதிகள்ல நாளைக்கு அதிகாலை நேரத்துல கனமழைக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, இன்னிய விட நாளைக்கு மழையோட பரவலும் சில இடங்கள்ல தீவிரமும் அதிகமாக இருக்கக்கூடும். இது வறண்ட பகுதிகளுக்கு நல்ல செய்திதான். ஆனாலும் ஏற்கனவே ஏரி குளம் நிறைஞ்ச பகுதிகளில் இருக்கிறவங்க, கொஞ்சம் தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
நீங்க சொன்ன அந்த தினசரி மழை முறை, அதிகாலை கடலோரம், பகல் உள் மாவட்டங்கள், இரவு மீண்டும் கடலோரம், இது நாளையும் தொடரும்.
அப்போ இந்த தொடர் மழை எப்போ வரைக்கும் நீடிக்கும்? குறிப்பா அடுத்த வாரம் தீபாவளி வருதே, அந்த சமயத்துல வானிலை எப்படி இருக்கும்? ம் இந்த தகவல்கள் காட்டுறது என்னன்னா, இதே தினசரி மழை முறை, அதாவது குறிப்பிட்ட இடைவெளியில கடலோரம், உள் மாவட்டங்கள்னு மாறி மாறி பெய்யற இந்த நிலைமை தீபாவளிக்கு முந்தின நாள் வரைக்கும், அதாவது அக்டோபர் பத்தொன்பது வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கு.
ஓ, அப்போ தீபாவளிக்கு முத நாள் காலையில கூட மழை இருக்குமா?
ஆமா, தீபாவளிக்கு முதல் நாள் அதிகாலையில கூட கடலோர பகுதிகள்ல மழை இருக்கலாம்.
அப்போ தீபாவளி அன்னைக்கு?
இங்க ஒரு சின்ன மாற்றம் தெரியுது. தீபாவளி அன்னைக்கு, தேதி சரியா சொல்லல, அக்டோபர் இருபதுன்னு வச்சுக்கலாம், வானிலை அமைப்பு வந்து அரபிக்கடல்ல கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சு மேற்கு நோக்கி நகர முயற்சி பண்றதால தமிழ்நாட்டுல மழையோட தீவிரம் கொஞ்சம் குறையலாம்.
ஓ, அப்போ மழை இருக்காதா?
இல்ல இல்ல, அதான் முக்கியம். நீங்க கவனிக்க வேண்டியது, மழை முழுசா நிக்காது, விட்டு விட்டு தூறல் போடலாம், இல்ல லேசான மழை பெய்ய வாய்ப்பு அதிகம்.
சரி சரி.
ஒருவேளை பட்டாசு வெடிக்கணும்னு நினைச்சா கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும் போல. வானம் முழுசா கிளியரா இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஓ, அப்போ தீபாவளிக்கு ஒரு சின்ன பிரேக் மாதிரி. ஆனா அது முழுசா ட்ரை கிடையாது. சரி, தீபாவளிக்கு பிறகு நிலைமை எப்படி இருக்கும்? மழை அப்படியே குறைஞ்சிடுமா, இல்ல வேற ஏதாவது மாற்றம் இருக்கா?
இல்ல, அப்படி இல்ல. இங்கதான் அடுத்த கட்ட எச்சரிக்கையே வருது.
தீபாவளிக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து மழை திரும்பவும் தீவிரமா வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது.
என்னது, மறுபடியும் தீவிரமாகுமா? அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு, அரேபிக்கடல்ல இருக்கிற அந்த சிஸ்டம் வந்து கிழக்கு திசையில இருந்து, அதாவது வங்கக்கடல்ல இருந்து வர்ற ஈரப்பத காத்த நல்லா இழுக்கும். அது தமிழ்நாட்டுல மழையை தக்க வைக்கும். ரெண்டாவது, இது இன்னும் முக்கியமான விஷயம், வங்கக்கடல்ல அந்தமான் பக்கத்துல அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் தேதிகள்ல ஒரு புதுசா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக அதிக வாய்ப்பு இருக்கு.
புதுசா காற்றழுத்த தாழ்வு பகுதியா? அது எப்படி உருவாகுது? அதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
பொதுவா கடல் பரப்புல வெப்பநிலை அதிகமா இருந்து காத்தோட அழுத்தம் குறையும் போது இது உருவாகும். அதுக்கு தேவையான ஈரப்பதம், மத்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சரியா அமைஞ்சா இது படிப்படியா வலுப்பெறும். கணிப்புகள் படி பார்த்தா இந்த தாழ்வு பகுதி வந்து அடுத்தடுத்த நிலைகள், அதாவது தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன், அப்புறம் புயல் சைக்ளோனா வலுப்பெற ரொம்ப வாய்ப்பு இருக்கு. இது அக்டோபர் மாச கடைசிக்கான மிக முக்கியமான ஒரு வானிலை நிகழ்வா இருக்கலாம்.
என்னது, புயலா வலுப்பெற வாய்ப்பா? அப்போ அதோட பாதை எப்படி இருக்கலாம்? எங்க கரையை கடக்கும்னு ஏதாவது கணிப்பு இருக்கா?
இப்போதைக்கு இருக்கிற கணிப்புகள் படி பார்த்தா இந்த சிஸ்டம் புயலா வலுப்பெற்று வட தமிழ்நாடு அல்லது அதை ஒட்டுன தெற்கு ஆந்திரா கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும்.
எப்போ?
இது வந்து அக்டோபர் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள கரைய கடக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. இத வந்து கொஞ்சம் பெரிய அளவுல பார்த்தா இதோட தாக்கம் மிக அதிகமா இருக்கும். குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, அப்புறம் இந்த மாவட்டங்களோடு ஒட்டி இருக்கிற உள் மாவட்டங்கள்ல மிக மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு.
மிக மிக கனமழையா?
ஆமாம், இது ரொம்ப தீவிரமா கவனிக்க வேண்டிய எச்சரிக்கை. அக்டோபர் மாச கடைசியில மிக அதிக மழை பெய்ய வாய்ப்பிருக்கு.
இவ்வளவு தகவல்களையும் கேட்கும்போது இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு, குறிப்பா விவசாயிகளுக்கு இதோட நடைமுறை பயன்பாடு என்ன? இந்த தகவல்களை வச்சு என்ன செய்ய முடியும்?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க ஒரு விவசாயியா இருந்தா இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். பல மாவட்டங்கள்ல ஏற்கனவே ஏரி குளமெல்லாம் நிரம்பி வழியுதுன்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
அதே சமயம் நெல் மாதிரி பயிர்கள் அறுவடைக்கு தயாரா இருக்கலாம், இல்ல சில பயிர்கள் இன்னும் வளர்ந்துட்டு இருக்கலாம். இந்த தொடர் மழையும் வரப்போற கனமழையும் நிச்சயம் ஒரு சவால் தான்.
அப்போ என்ன பண்ணலாம்?
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த தினசரி மழை முறை காரணமா அறுவடை மாதிரி வேலைகளுக்கு நாள் முழுக்க ட்ரையா வானிலை கிடைக்காது, கஷ்டம். தொடர்ந்து சில மணி நேரம்தான் கேப் கிடைக்கலாம். அந்த இடைவெளி எப்ப கிடைக்கும்னு சரியா தெரிஞ்சுக்கிறது முக்கியம். நம்ம ஆய்வு தகவல்கள் சொல்ற மாதிரி ஷார்ப்பா அந்த எந்த மணி நேரம் கேப் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு வேலையை செய்யணும்.
சரி, அப்போ நீங்க என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
உங்க பகுதிக்கான ரொம்ப துல்லியமான தினசரி வானிலை அறிக்கைகளை தொடர்ந்து கவனிக்கிறது மிக மிக அவசியம்.
லோக்கல் வானிலை மையங்கள் இல்லனா நம்பிக்கையான வானிலை ஆய்வாளர்களோட அறிவிப்புகளை கேட்டு, எப்ப மழை கம்மியா இருக்கும், எப்ப சில மணி நேரம் இடைவெளி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கேத்த மாதிரி உங்க அறுவடையோ இல்ல பயிரை காய வைக்கிறதோ இல்ல மத்த விவசாய வேலைகளையும் பிளான் பண்ணுங்க.
ஆமா, இது முதலீட்டை காப்பாத்த உதவும் இல்லையா?
நிச்சயமா. இது உங்க முதலீட்டையும் உழைப்பையும் பாதுகாக்க உதவும். ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் இதுக்காக ஒதுக்குனா கூட அது பெரிய நஷ்டத்தை தவிர்க்க உதவும்.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த விஷயங்களை கொஞ்சம் சுருக்கமா தொகுத்து பார்த்துடலாமா?
ஓ, கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல அக்டோபர் பத்தொன்பது, அதாவது தீபாவளிக்கு முந்தின நாள் வரைக்கும் தினசரி மழை தொடரும். அதிகாலை கடலோரம், பகல் உள்வாட்டங்கள், இரவு திரும்பவும் கடலோரம்னு ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன்ல மழை பெய்யும்.
தீபாவளி அன்னிக்கு மழையோட தீவிரம் கொஞ்சம் குறையலாம், ஆனா முழுசா நிக்காது. லேசான மழையில தூறல் எதிர்பார்க்கலாம். தீபாவளிக்கு அப்புறம் அக்டோபர் இருபத்தி ஒன்னுல இருந்து மழை திரும்பவும் தீவிரமாகும். அது மட்டும் இல்லாம மாத கடைசியில அக்டோபர் இருபத்தி அஞ்சு இருபத்தெட்டு வாக்குல வங்கக்கடல்ல ஒரு புயல் உருவாகி
அது வட தமிழகம் அல்லது தெற்கு ஆந்திரா கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட். இது வட மாவட்டங்கள்ல மிக கனமழையை கொண்டு வரலாம். இதுதான் இந்த மாசத்தோட முக்கியமான எச்சரிக்கை.
ஆக இந்த மாசம் முழுக்க நாம கவனமா இருக்கணும், குறிப்பா மாத கடைசியில.
நிச்சயமா. இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வியை கேட்கலாமா?
கேளுங்க.
இந்த மாதிரி தொடர்ச்சியா வர்ற மழை நிகழ்வுகள், வரப்போற புயல் மாதிரி தீவிர வானிலை மாற்றங்கள், இதெல்லாம் உங்க பகுதியில இருக்கிற நீர் மேலாண்மை நடைமுறைகளை பத்தியோ, உங்க விவசாய திட்டமிடல் பத்தியோ, இல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தயாராகிறத பத்தியோ என்ன கேள்விகளை எழுப்புது?
ஆமாம், இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். பருவநிலை மாற்றத்தோட தாக்கங்கள் அதிகமா பேசப்படுற இந்த காலத்துல இந்த மாதிரி தீவிர நிகழ்வுகளை அடிக்கடி சந்திக்க நேர்ந்தா தனிப்பட்ட முறையிலையும் ஒரு சமூகமாவும் நம்ம எப்படி இன்னும் சிறப்பா தயாராக முடியும்? இதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த விரிவான ஆய்வுல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வானிலை அறிவிப்புகளை கவனிங்க, பாதுகாப்பா இருங்க.